SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த வீடியோ பதிவில் இளங்கிடாரி நல்ல ஒரு அற்புதமான மாடு HFல ஒரு கருப்பு சட்டை சினை மாட்டுக்கான விற்பனை பதிவு நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. நம்ம SPT Farm YouTube சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. முடிஞ்சால் உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, இது ஒரு அழகிய இரண்டு பல் தலையீத்து HF கிடாரிங்க. நல்ல குவாலிட்டி மாடுங்க. நல்ல உயர அகலம் நீளத்தில் நல்லா சூப்பரான முகலட்சணத்தில் இருக்கக்கூடிய மாடுங்க. நல்லா மீச கொம்பில் நல்ல தரமான கிடாரியாக இருக்குது. ரெண்டு பல்லில் கிடாரி நல்லா சவுண்டாக அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த மாடெல்லாம் பல்லு மாறுபடும் போது ஈத்துக்கு வரும்போது கண்டிப்பாக மாட்டோட உடலமைப்பும் மாறுபடும். மாடு நல்லா பெருமாடாக இருக்குங்க. நல்ல விலைக்கும் நம்ம சேல்ஸ் பண்ணலாங்க. இந்த மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணு இன ஒரு 10 to 15 நாட்கள் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. தலைச்சங்கடாரி தலைச்சனுக்கே ஒரு 15 அதாவது 15 லிட்டர் வரையிலும் கறவை கொடுக்கும் அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காருங்க. 15 லிட்டருக்கு குறைச்சி கறக்காது, மேல் கறவை தான் கறக்கும் அப்படின்றாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, மாடு வந்து வியாபாரிக்கிட்ட இல்லை, விற்பனையாளர் அதாவது விவசாயிக்கிட்ட தான் மாடு வந்து இருக்குங்க. ஸோ அவங்க வீட்டு மாட்டை தான் அவங்க கொடுக்குறாங்க. ரெண்டு பல்லு தலைச்சங்கடாரி கன்றிலிருந்து வளர்த்த மாடுங்க. மாட்டோட குணத்தையும் உங்களுக்கு காட்டுவாங்க. மாடு எந்த அளவுக்கு குணாதிசயம் எப்படி இருக்குது, மாடு ரொம்ப ரொம்ப அற்புதமான மாடாக இருக்குங்க. மேய்ச்சலுக்கு ரொம்பவும் நல்லாயிருக்கும். மாட்டோட குணமும் நல்லாயிருக்கும். கறவைக்கும் ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதிகமான ஈத்துக்கும் வச்சு மாட்டை தாராளமாக பயன்படுத்திக்கலாம். கூடவே சுழி சுத்தத்தோடு இருக்கக்கூடிய ஒரு அழகிய கிடாரிங்க. இந்த கிடாரி விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, திருச்சி மாவட்டம் மணச்சநல்லூர் அடுத்த வீராணின்ற கிராமத்துலேருந்து மாடு விற்பனைக்காக இருக்குது. நேரடியாக மாட்டின் உரிமையாளர் நம்பரே வீடியோவில் கொடுத்துருக்கோம். அவரை தொடர்பு கொண்டு பேசி விலையை அனுசரித்து மாட்டை தாராளமாக தேர்வு பண்ணிக்கலாம். நல்ல குவாலிட்டி, அதே மாதிரி குணத்துக்கும் மாடு குறையே கிடையாது. நல்ல கறவை திறன் வரக்கூடிய மாடு தாங்க. நன்றி.